நான் இந்த இடத்துல பாவக்காய் விதையை போட்டேன், என்னதான் வரும்? அது கசக்குமா இனிக்குமா? என்னங்க யாருமே பாவக்காய் சமைச்சதே இல்லையா? பாவக்காய் கசக்குமா இனிக்குமா? கசக்கும். ஏன்? நான் போட்ட விதையே என்னது? பாவக்காய் விதைன்னு சொல்லக்கூடாது. நான் போட்ட விதையே என்ன விதை? கசப்பான விதையை போட்டேன். அதனால வர்ற காய் கசப்பா தான் வருது. ஆப்பிள் விதையை போட்டேன், இப்ப ஆப்பிள் வருது. நான் போட்ட விதையை என்னதான் போட்டேன்? இனிப்பான விதையை தான் போட்டேன். அதனால இனிப்பான பழம் வருது. போடுறதெல்லாம் உள்ள குப்பை தொட்டி மாதிரி கண்டதையும் போட்டுவிட்டு இப்ப இனிப்பா வரணும்னா எப்படி வரும்? ஆ? அதனாலதான் தேவ பிள்ளைகள் ரொம்ப ஞானமா, பக்கத்துல இருக்கவங்களை பார்த்து சொல்லுங்க, தேவ பிள்ளைகள் ரொம்ப ஞானமா. ஆ, அதை மட்டும் சொல்லி முடிச்சிருவோம். ஏன்னா அதுக்கு மேல சொன்னீங்கன்னா கோச்சிக்கிடுவாங்க. ஆ? ரொம்ப ஞானமா பார்க்கணும்.